வணக்கம் நண்பர்களே. ரொம்ப நாளைக்கு அப்புறம் பொங்கல் பற்றி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. போட்டுருவோமே. நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமது என்னோட பெரியோர்கள், மூதாதையர்கள், இல்லை வழி வழியாக வந்த கதைகள், அந்த கதைகள்லாம் சொல்கிறதான்னு தெரில. ஏன்னா நிறைய விஷயம் வந்து கூ கூத்து, பாட்டு, நாடகம் வழியாக தான் கடத்தப்படுகிறது. அப்படி இருந்த ஒரு சில விஷயத்த இளைய தலைமுறைக்கும் நான் இப்போ இதை கடத்துகிறேன். பொங்கல் அப்படின்றது என்னென்னா, ஆதி குடிகளின், தமிழர்களின் கூட நீங்கள் வச்சுக்கலாம், இல்லை மனிதர்களின் கூட வச்சுக்கலாம், எப்படின்னா வச்சுக்கோங்க. அவர்களோட உச்சபட்ச வானவியல் சூத்திரத்தின் வெளிப்பாடு தான் இந்த பொங்கல். அது எப்படி சார் வானவியலுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்திலேயே இவங்க வந்துட்டு சூரியனை சூரியனோட திசையை படிச்சிருக்காங்க. சூரியன் நகருது, சூரியன் எந்த ஆங்கிளில் நகருது அப்படின்னா, இப்போ நம்ம ஆங்கிள் டிகிரின்னு எது வேணால் சொல்லிக்கிட்டாலும் அந்த காலத்தில் அவங்க இன்னும் டீட்டெயில்டாக கூட சொல்லியிருக்காங்க பாகைன்னு. நீங்கள் கணக்கதிகாரம்ன்ற புத்தகத்துலையும் அதை பார்க்கலாம், சாத்திரம் வானவியல் சாத்திரம் புத்தகத்துலையும் நீங்கள் பார்த்து பார்த்துக்கலாம். இல்லை ஜோதிட புத்தகங்களையும் பல பழைய ஜோதிட புத்தகங்களையும் இந்த கணக்குகள்லாம் இருக்குது. இப்போ இருக்கிறதுலலாம் அவ்வளோ செகண்ட்ஸில் வினாடியில் கொண்டு வந்துட்டாங்க, which means நிமிஷத்தில் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ ஓகே, இது எப்படி அப்படின்னாக்க, நாம் வந்துட்டு முதல்ல இது இப்போ இந்த இந்த கதையெல்லாம் சொல்ல ஆரம்பிக்கணும் அப்படின்னாக்க, இல்லை இந்த ஃபேக்டெல்லாம் இல்லை ஒரு இதோட என்னோட அனுமானத்தை கூட சொல்ல ஆரம்பிக்க, எங்கே ஆரம்பிக்கிறது எங்கே முடிக்கிறதுனே தெரியாது. அந்த மாதிரி அவ்வளோ விஷயம் இருக்கும் எப்பயுமே. இப்போ இதை நான் வந்து ஒரு முருகன்லேருந்து ஆரம்பிக்கிறேன், ரைட்? குறிஞ்சி நிலத்துலேருந்து முல்லைக்கு வந்திருக்கோம். குறிஞ்சிலையும் முல்லையிலும் நம்ம யூஸ் பண்ண கேலண்டர் வந்துட்டு லூனார் கேலண்டர் தான். நிலவை பேஸ் பண்ணப்பட்ட கேலண்டர்ஸ் தான். நிலவு எப்போ தேயுது, எப்போ வருது, இது எத்தனாம் பிறை, அப்படி தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இன்னமும் அதை முஸ்லீம்ஸ் யூஸ் பண்ணுறதை நம்ம பார்க்க தான் செய்கிறோம். அப்படி இருக்கும்போது திடீர்னு நம்மளோட தேவைகள் அதிகப்படுத்த அதிகமாகும்போது விவசாயம் பண்ணி ஆகணும் அப்படின்றபோது விவசாயத்தை சரிப்படுத்துகிறாங்க. இது வந்து எப்போ நடந்ததுன்னா முருகன் காலகட்டத்தில் தான் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. முருகன் தான் வந்துட்டு கடல் கோளுக்கு அப்புறம் எல்லாரையும் காவடி தூக்கிட்டு இந்த பக்கமாக வடக்கு நோக்கி கூப்பிட்டு வந்தார் அப்படின்னு. வடக்கு நோக்கி மக்கள் இருந்திருக்கலாம், இல்லை இது ஒரு வனாந்திரமாக கூட இருந்திருக்கலாம். கூப்பிட்டு வந்து முல்லை நிலத்தில் வந்து செம்மைப்படுத்தி ஒரு விவசாயத்துக்கு வழிவகுத்தார். அந்த விவசாயம் எப்படி பண்ணணுன்றதை படிக்கும்போது தான் சூரியனோட இந்த மூமெண்ட் தேவைப்பட்டுச்சு. எப்படி அது சூரியன் ட்ராவல் ஆகுது, எந்த மாதிரி ட்ராவல் ஆகுது, எப்பப்போ காலம் மாறுது, இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி பருவநிலைக்கு ஏற்ற மாதிரி எப்படி பண்ண முடியும். அப்போ படித்தது தான் இந்த சிறு பொழுது, பெரும்பொழுது, நாட்கள், வருடங்கள், இதெல்லாமே. இதில் என்ன ஒரு பெரிய பியூட்டி அப்படின்னா, இந்த பூமி வந்து அறுபது வருஷத்துக்கு ஒரே மாதிரி பிஹேவ் பண்ணுது. இல்லை அது வந்துட்டு ஒரு சுழல்னு சொல்கிறாங்க. அறுபது வருஷமாக இருக்கலாம், இதுக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு நூற்றி முப்பத்தி ஆறு வருஷமாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன், இதுக்கு முன்னாடி வேறு வேறு காலமாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ஓம்னு போடுறோம்ல, அந்த ஓல ஒரு அட்டகாசமான ஒரு உண்மை வந்து ஒளிஞ்சிருக்கு. இது ஊழிக்காலம் எப்போன்றது அந்த ஓலை இருக்குது. அந்த சுழி ஆரம்பித்து ஒரு பெரிய போயிட்டு அதுலேருந்து ஒரு டேர்ன் எடுத்து திரும்ப கீழே வர்றது, இது வந்துட்டு இதெல்லாம் நமக்கு யாரும் சொல்லிக் கொடுக்கல. எனக்குமே அது வந்துட்டு முழுசாக தெரியாது. நானும் ஒரு ஒரு ஆத்தரைஸ்டு பர்சனும் கிடையாது அதை சொல்கிறதுக்கு. ஆனால் அந்த ஓக்குள்ளே அடங்கியிருக்கு. ஓன்ற எழுத்துக்குள்ளே, ஓம்ன்ற சவுண்டு வேறு, அது என்னென்ன பண்ணுன்றது நமக்கு தெரியும். அந்த ஓன்ற தமிழ் எழுத்துக்குள்ளே ஊழிக்காலம் எப்போ ஆரம்பிக்குது, அது எப்போ முடியும், எத்தனை வருஷம் அது எடுத்துக்கும் அப்படின்றது முதற்கொண்டு அதில் இருக்கிறதா நான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ வந்துட்டு அந்த அந்த ஊழிக்காலம் அப்படி இருக்கும்போது அப்போது சூரியனை பற்றி படிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. சூரியனை பேஸ் பண்ணி கேலண்டர் ஒன்று ப்ரிப்பேர் பண்ணாங்க. அந்த கேலண்டர் படி தான் இந்த பொங்கல். எப்படின்னா உத்தராயணம் தட்சிணாயணம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம் கேள்விப்பட்டிருப்போம். சூரியன் எப்பயுமே எக்ஸாக்டாக கிழக்குலேருந்து மேற்கு போகாது, எப்பவுமேன்னு சொல்ல முடியாது, ஒரு சில நாள் போகும். அதுக்கு அதுக்கு பேர் சமநாள் அப்படின்னு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வடக்குலேருந்து தெற்கையும் தெற்குலேருந்து வடக்கையும் கொஞ்சம் அப்படி லைட்டாக மூவ் ஆகும். அது which means எப்படின்னா வடகிழக்கில் உதிக்கும், அப்படியே ஆப்போசிட் டைரக்ஷனில் மறையும். அதேமாதிரி வடமேற்கில் உதிக்கும், ஆப்போசிட் டைரக்ஷனில் இதாகும். சில நாள் எக்ஸாக்டாக கிழக்கில் உதிக்கும், மேற்கில் மறையும். இப்படி தான் அது இருந்திருக்கு. இதை படிச்சிருக்காங்க, ஒரு குச்சை நட்டு வச்சு படிச்சிருக்காங்க. படிச்சுட்டு இது வட செலவு, இது தென் செலவு, இது சமநாள் அப்படின்னு எக்ஸாக்டாக அவங்களே வந்துட்டு குறித்து வச்சுருக்காங்க. இது ஏன் குறிக்கணும், இது குறித்து வச்சு என்ன பண்ணாங்க அப்படின்னா, இதை குறித்து வச்சு கற்போட்டம் பார்த்துருக்காங்க. கற்போட்டத்தையும் சேர்த்துருக்காங்க. கற்போட்டம்ன்றது மேகங்கள், மேகக்கூட்டம் வந்து ஒரு பர்டிகுலர் டேஸில் பர்டிகுலர் டைரக்ஷன் நோக்கி நகர்ந்துக்கிட்டே இருக்கும். அந்த எக்ஸாக்டாக அந்த மார்கழி மாதத்துல தான் அது நடக்கும். ஒரு ஆறு நாளோ இல்லை அஞ்சு நாளோ பத்து நாளோ பதினஞ்சு நாளோ மேக கூட்டம் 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 கூட்டமாக போய்க்கிட்டே இருக்கும். எங்கே எந்த டைரெக்ஷனில் போகுது, எப்போ போகுது, எவ்வளோ போகுது, இந்த மாதிரிலாம் நிறைய படிச்சிருக்காங்க. படிச்சுட்டு அந்த வருஷத்துக்கான கேலண்டரையே இந்த அந்த மார்கழி மாதம் ஃபுல்லாக உட்காந்து இந்த இயற்கையை படிச்சுட்டு அப்போ அவங்களுக்கு சமநாள் எப்போது, உத்தராயணம் எப்போ, தட்சிணாயணம் எப்போன்னு தெரிஞ்சிடும். தெரிஞ்சுட்டு அந்த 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 வருஷத்துக்கான கேலண்டரை அப்போ தான் உட்காந்து எழுதியிருக்காங்க. இந்தந்த நாளில் விதை விதைக்கலாம், இந்தந்த நாளில் வெயில் அடிக்கும், இந்தந்த நாளில் முக்கியமாக மழை பெய்யும், இத்தனை நாள் மழை பெய்யும், இத்தனை மாதம் மழை பெய்யும்னு சொல்லிட்டு அந்த அடுத்த வருஷம் வரைக்கும். அதாவது இப்போ மார்கழி மாதத்தில் கணிச்சிட்டு அடுத்த அடுத்த ஐப்பசி மாதத்தில் வந்து எப்போ வந்து மழை பெய்யும், எவ்வளோ மழை பெய்யும், இல்லை வரப்போகிற நாட்களில் எப்போ மழை பெய்யும். நான் பார்த்துருக்கேன் நிறைய கேலண்டர்ஸில் நிறைய வந்துட்டு பஞ்சாங்கத்தெல்லாம் போட்டிருப்பாங்க, சுபிக்ஷமான மழை இருக்கும் அப்படின்ட்டு. நடக்க தான் செய்யுது. அது ஒரு ப்ராபபிலிட்டியாக இருந்தாலும் அதை சொல்ல முடியுதில்ல. அப்படி ஒரு கால்குலேஷன் மெத்தட் நம்மள்ட்ட இருந்திருக்குல்ல, இருந்திருக்கு. இதுக்காக தான் அந்த காலத்தில் கோயில்கள்லாம் வந்து மேடான பகுதியில் இருந்திருக்கும். கொடிமரம் கண்டிப்பாக இருந்திருக்கும். கொடிமரத்துக்கான நிறைய பல ரீசன்ஸ் பிற்காலத்தில் அதை அதை நம்ம மாற்றிக்கிட்டாலும் கொடிமரம் முதல்ல நட்டது வந்து இதுக்காகத்தான். கிழக்கு நோக்கி சாமி இருக்கும். கொடிமரம் ஸ்ட்ரைட்டாக நேர்கோட்டில் சாமிக்கு நேராக வச்சுருந்துருப்பாங்க. கொடிமரத்தோட நிழல் எங்கே படுது அப்படின்னு பார்த்துருக்காங்க. அது ஒரு சர்க்கிளே அடிச்சிருந்துருக்கு. ஸோ நேருக்கு எக்ஸாக்டாக நேர் நேர்கோடாக கிழக்கு டு கிழக்குலேருந்து மேற்கு இருக்க இருக்கிற நாள் வந்து சமநாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மித்த நாள் வந்து உத்தராயணம் தட்சிணாயணம் சொல்லியிருக்காங்க. அது நம்ம இப்போ வச்சுக்கிட்ட பேர் உத்தராயணம் தட்சிணாயணம் சான்ஸ்கிரிட் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வந்து வட செலவு தென் செலவு அப்படின்னு வச்சுருந்துருக்காங்க. இந்த வட செலவு தென் செலவு அப்படின்ற இங்கேருந்து போயிட்டு திரும்பவும் வடக்கு நோக்கி சூரியன் திரும்புது இல்லையா, அந்த திரும்புகிற நாள் தான் வந்துட்டு இந்த மகர சங்கராந்தி. தமிழில் வந்துட்டு தமிழ் ரெண்டு அதுவுமே தமிழ் தான். நம்ம இப்போ வழக்கில் என்ன வச்சிருக்கோம்னா கதிர் திருப்பு நாள் அப்படின்னு வச்சுருந்துருக்கோம். எனக்கு தெரிஞ்சு முதல்ல நான் மகர சங்கராந்தி சொல்லிடுறேன். மகரம் அப்படின்றது உங்களுக்கு தெரியும், ஒரு ஜோடியாக் சைன். அது அது ஒரு சுத்தமான தமிழ் சொல் தான். தொல்காப்பியத்திலே இதுக்கான வேர் சொல் இருக்குது, தொல்காப்பியத்தில் இடம்பெற்றிருக்கு. அப்படின்னா தொல்காப்பியத்துக்கு முன்னாடி இருந்த நூல்களையும் அது வந்து இருந்திருக்கும். நாம தான் எல்லா நூலையும் வந்துட்டு கடலுக்குள்ளே துவைச்சிட்டோம். மிச்சம் இருந்துச்சா வந்துட்டு யாழ்ப்பாணத்தில் அந்த லைப்ரரியை கொளுத்தி விட்டாங்க. இந்த மாதிரி அழிஞ்சு போனதான் நிறைய நூல்கள். அப்படி மகரம் அப்படின்ற நட்சத்திர கூட்டம், அதாவது விண்மீன் விண்மீன்கள்லாம் சேர்ந்து ஒரு கூட்டமாக இருக்கும்போது அதை ஒரு பிளாக் டயக்ராம் வரைஞ்சால் ஒரு நல்ல சித்திரம் கிடைக்கும். அதான் நட்சத்திரம். அந்த நட்சத்திர கூட்டம் ஒரு பர்டிகுலர் ஆங்கிள் இருக்கும்போது இந்த கதிர் திருப்பு நாள் நடக்குது. மகர சங்கரன் அந்தி அந்தி அதான் மகர சங்கராந்தின்னு ஆயிடுச்சு. மகர மகரம் இருக்கும்போது இந்த சங்கரன், சங்கரனா சூரியன், அந்தி அப்படின்னா முடிஞ்சு திரும்புறான் திரும்புகிறான். இதுதான் மகர சங்கராந்தி. இந்த மகர சங்கராந்தி வந்துட்டு அதனால தான் நம்ம பொங்கலில் வந்துட்டு ச கதிரவனுக்கு படைக்கிறோம். முதல்ல அறுவடை செஞ்சு கதிரவனுக்கு படைக்கிறோம். ஸோ இதன் இப்போது க அப்போ இருந்து கணிக்கப்பட்ட கேலண்டர் தான் இந்த விவசாயத்துக்கு உழவே தலைன்னு ஆனதுக்கப்புறம் இந்த எக்ஸாக்ட் என்னைக்கு விதை விதைக்கணும், என்னென்னைக்கு வந்து அறுவடை பண்ணணும், என்னென்னைக்கு காலம் மாறும், என்னென்னைக்கு மழை பெய்யும், எவ்வளோ நாள் மழை பெய்யும் எல்லாமே கணிச்சு வச்சு அதுக்கேற்ற மாதிரி உழவு பண்ணியிருக்காங்க. இதுக்கான சான்றுகள் எல்லாமே நம்மக்கிட்ட இன்னும் வழக்கத்தில் வாழ்க்கையோடு ஒற்றி போயிருக்கே தவிர ஒன்றி போயிருக்கே தவிர இந்த ஏடுகளில் இருக்கல, பஞ்சாங்கமாக இருக்குது. இப்போ வந்து கொஞ்சம் அது மாறி இருக்குது. நான் சொன்னேன் இல்லையா, ஒரு சுழல் அப்படின்றது வந்து இந்த பூமி வந்து அறுபது ஆண்டுகளோ எழுபது ஆண்டுகளுக்கு ஒரு முறையோ ஒரு ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணுது. அதுக்கும் காரணம் அந்த சூரியன் தான். இது வந்து இப்போ ஒரு அறுபது ஆண்டுகளுக்கு ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணுது. இப்போ நம்ம யூஸ் பண்ணுற பஞ்சாங்கம் கேலண்டர் எல்லாமே முருகன் காலத்தில் மூவாயிரத்தி அறநூறு வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது அவங்க பொது ஊழி காலத்துக்கு முன்னாடின்னு சொல்கிறாங்க. அது எப்படின்னு தெரில. அதான் சொன்னேன் இல்லையா, முருகன் வந்துட்டு கடலுக்குள்ளே போ, அங்கேருந்து இங்கே எல்லாரையும் கூப்பிட்டுட்டு மக்கள் எல்லாம் கூப்பிட்டு வந்து வரும்போது காவடி எடுத்துகிட்டு தேவையானதை தேவையானதை காவடியில் வச்சு எடுத்து வந்திருக்காங்க. நம்ம இப்போ இன்றைக்கி முருகனுக்கே காவடி எடுக்கிறோம், அது மறந்துடக்கூடாதுன்றதுக்காக எடுக்கிறோம். அப்படி வந்து முல்லை நிலத்தெல்லாம் செம்மைப்படுத்தி இந்த கேலண்டரை யூஸ் பண்ணி அந்த விதை விதைக்கிற நாள், அறுக்கிற நாள், பாதுகாக்கிறது எப்படி எல்லாத்தையும் செம்மைப்படுத்தின. இதில் வந்து முருகனுக்கும் ஒரு பெரிய பங்கு இருக்கதா சொல்கிறாங்க. முருகன் இருந்தாரா வாழ்ந்தாரா அப்படின்னா மோஸ்ட்லி நம்ம சா கும்பிட்ற சாமி எல்லாமே வாழ்ந்திருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். கடவுளாக இருக்கலாம், தெய்வமாக இருக்கலாம், இறைவனாக இருக்கலாம். ஏக இறைவன் வேறு, அவனை அடையிறது கஷ்டம். கடவுள்கள் தெய்வ தெய்வங்கள் எல்லாமே வாழ்ந்திருக்கிறதா தான் நமக்கு இருக்குது.
ஏன்னா இது வந்து இந்த பொங்கல் வந்து நம்ம மட்டுமே கொண்டாடல. இந்த கதிர் திருப்பு நாளை உலகத்தில் இந்தியாவில் இருக்கிற எல்லாருமே கொண்டாடுறோம் அப்படின்னா அவங்களாம் வேறு வேறு லாங்குவேஜ் பேசுகிறாங்க. அப்போது இந்த லாங்குவேஜ் வந்து இப்படி செம்மைப்படுத்துறதுக்கு முன்னாடியே இது பிரிஞ்சிருக்கலாம் அப்படின்றது என்னோட அனுமானம். ஏன்னா அவங்களும் இதை கரெக்டாக எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருக்கணும், தெரியணும் இல்லையா? நம்மக்கிட்ட பஞ்சாங்கம் தமிழில் இருக்குது, அவங்கள்ட்ட என்னவா இருக்கும்? இது கண்டிப்பாக சான்ஸ்கிரிட்டான்னு பார்த்தா இல்லை. ஆரியர்கள் வந்ததுக்கப்புறம் தான், இந்தோ யூரோப்பியன் இன்வேஷனுக்கு அப்புறம் தான் இது இருக்கணும் அப்படின்றதுக்கு அப்படின்றது இல்லை. ஏன்னா இதுக்கு முன்னாலேருந்தே அந்த பழக்கம் இருந்திருக்கு. சரி, இருந்திருக்குன்றதுக்கு சான் இது இருக்குது. அதே மாதிரி இது தமிழர் பண்டிகை தான் அப்படின்றது. தமிழ் வேணால் ஆரிஜினாக இருக்கலாம், கண்டுபிடிச்சது, இதை கொண்டாடுறது ஆரிஜினாக இருக்கலாம். தமிழ்னு ஒன்று செம்மைப்படுறதுக்கு முன்னாடியே இந்த குழுக்கள் பிரிஞ்சிருக்கலாம். ஏன்னா எங்கேயோ மேகாலயாலேயோ மணிப்பூர்லேயோ அஸ்ஸாம்லேயோ இல்லை இருக்கிற ஒரு ஆதிவாசி இது இதை கரெக்டாக கொண்டாடுறான் அப்படின்றதுக்கான. ஆனால் அவங்களும் இங்கே இருந்து தான் போயதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்தியா முழுக்க வந்து தமிழ் பேர் தான் இருக்குது. எல்லா மாநிலத்து பேர், இடத்து பேர், ஊர் பேரையும் வேர்ச்சொல் தமிழாக தான் இருக்கும். நீங்கள் நல்லா பார்க்கலாம். எல்லா எதை வேணாலும் எடுத்துக்கோங்க. இந்திர பிரதேசம் இப்போ டெல்லி ஆயிடுச்சு, அது உத்தரப்பிரதேசம், ரைட். சில சில இடத்துல இந்த ஹிந்தி கலந்துருக்கலாம். இப்போ வைக்கிற ஊர் பேர்கள் மருவி இருக்கலாம், மருவி இருக்கலாம். வாரங்கள், ஊர்கள் தான் வாரங்கள் ஆச்சு. இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ எக்ஸாக்டாக இது ஒரு நாமெல்லாம் அந்த காலத்தில் குழுவாக இருக்கும்போது தோன்றின பண்டிகை தான் இது கதிர் திருப்பு நாள். அது நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, எவ் சயின்டிஃபிக்காக எவ்வளோ அஸ்ட்ரானமிக்காக நம்ம வந்து அஸ்ட்ரானமியை வந்து சும்மா ஒரு நம்பக்கூடாது அப்படின்ற மாதிரி பார்க்குறோம். அது எவ்வளோ கால்குலேஷன் இருக்குது. சிறு பொழுது, பெருப்பொழுது, வினாடி, நாழிகை, நாழிகையிலேருந்து வினா வினாழிகைன்னு ஒன்று வச்சுருக்கான். அதுக்கப்புறம் உள்ள போய்க்கிட்டே இருக்குது அது பாட்டுக்கு. நீங்கள் இப்போவும் போய் அந்த கரணம், ஓரைகள் அப்படின்னா என்னென்னு எப்பயாவது கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இதெல்லாம் எப்படி கால்குலேட் பண்ணாங்க, எப்படி அவங்களுக்கு இந்த விஷயம்லாம் தெரிய வந்ததுன்றது கொஞ்சம் வியப்பாக தான் இருக்கும். அதனால் இது வந்துட்டு எக்ஸாக்டாக தமிழர்கள் தான் இதை பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்பலாம். இவ்வளோதான் இன்றைக்கான விஷயம். நன்றி, வணக்கம். நிறைய வீடியோ கேட்டிருக்கீங்க, டைம் கிடைக்கும் போது நான் போடுறேன். திரும்பவும் அனைவருக்கும் பொங்கல்.